அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். நமது முன்னோர்கள் சித்தர்கள் விஞ்ஞானத்தையும் மெஞ்ஞானத்தையும் உணர்ந்து பல அற்புதமான ரகசியங்களை நமக்கு வழங்கியிருக்காங்க. அதுல நீண்ட காலமாக நான் ஆனந்த ரகசியங்கிற பயிற்சி வகுப்புல சொல்லித்தரக்கூடிய ஒரு ரகசியம்தான் ஹோரை ரகசியம். ஹோரையை அறிந்து செயல்படுபவனை போரும் கூட தீமை தராது, தடங்குகள் தராதுன்னு சொல்லுவாங்க. ஹோரை அறிந்தவனை பார்த்து நட என்பது சித்தன் வாக்கு. ஆம், சித்தன் வாக்கே சிவவாக்கு, சிவன் வாக்கே சித்தன் வாக்கு. அந்த சித்தர்கள் கொடுத்த சூட்சமமான ஹோரை ரகசிய கால நேரத்தை தான் உங்களுக்காக பதிவு செய்ய இருக்கின்றேன். ரொம்ப ரொம்ப எளிய முறையில இது ஒரு ஹோரை பயிற்சி வகுப்பாகவே நீங்க எடுத்துக்கலாம். ஹோரைனா என்னன்னா, ஒவ்வொரு நாளும் ஒரு குறிப்பிட்ட ஒரு மணி நேரம் ஒரு சூட்சமமான ஒரு நேரமாக வருகிறது. இதை கிரகங்களோட செயல்பாடுகளை பொறுத்து நமது முன்னோர்கள் கணித்துள்ளார்கள். ஒன்பது கிரகங்கள் இருக்கின்றன, நம் அனைவருக்குமே தெரியும். இதுல ஹோரைக்கு எடுத்துக்கொள்வது ஏழு கிரகங்கள் மட்டுமே. என்ன கிரகங்கள் அப்படின்னா ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. இந்த ஏழு கிரகங்களை தான் எடுத்துக்கிறாங்க. இரண்டு கிரகங்களை எடுத்துக்கிறது இல்லை, அது ராகுவையும் கேதுவையும். ஏன்னா அது சாயா கிரகம் என்கின்ற நிழல் கிரகம், அதற்கு ஓடும் பாதை இல்லாததால். இந்த ஹோரையை எப்படி கால்குலேட் பண்றாங்கன்னா, எப்படி பூமத்திய ரேகை தீர்க்க ரேகை இருக்கின்றதோ அதே போலதான் ஹோரையையும் கால்குலேட் பண்ணியிருக்காங்க. இந்த ஹோரையை கால்குலேட் பண்ணதுக்கு காரணம் வந்து சூரிய குடும்பத்துல ஒவ்வொரு கிரகங்களும் ஓடக்கூடிய ஓடக்கூடிய ஓட்டத்திற்கான எண்ணிக்கையும், அதிலிருந்து வெளிப்படக்கூடிய சக்திகளின் எண்ணிக்கையும், அதிலிருந்து வெளிப்படக்கூடிய சூரிய சூரிய சந்திர கதிர்வீச்சின் படி தான் இதை கால்குலேட் பண்றாங்க. ஸோ அந்த கிரகத்திலிருந்து, அதாவது மற்ற கிரகத்திலிருந்து பூமியை நோக்கி வரக்கூடிய அதன் கதிர்வீச்சுகளை வைத்தும் சூரியன் படக்கூடிய கதிர்வீச்சுகளையும் வச்சு தான் இந்த ஹோரையை கால்குலேட் பண்றாங்க. ஸோ இந்த ஹோரை கால்குலேட் பண்ணக்கூடிய தொடங்கக்கூடிய நாள் அப்படின்னா, இப்ப திங்கள் அப்படின்னா திங்கட்கிழமை காலை ஆறு மணிலிருந்து ஏழு மணி ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சந்திர ரேகை. செவ்வாய் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை காலை ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்குள்ள செவ்வாய்க்கான ஹோரை. புதன் ஹோரைனா புதன் ஆறு மணிலிருந்து ஏழு, வியாழன் குரு ஹோரை ஆறு மணிலிருந்து ஏழு. அதாவது என்ன கிழமை இருக்கிறதோ அதுல காலையில் ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்கு அந்த நாளோட ஹோரை வருங்க. இதுதாங்க கால்குலேஷன். இது நம்பர் ஒன். ரெண்டாவது, இந்த ஹோரையோட கால்குலேஷனோட எண்ணிக்கை எப்படி வரும் அப்படின்னா, முதல் ஹோரை சூரியனுக்கு ஒதுக்கிட்டாங்க. அதாவது ஞாயிற்றுக்கிழமை தான் முதல் நாள் என்று சொல்வதற்காக சூரிய குடும்பத்தின் தலைவனாக இருக்கக்கூடிய சூரியனுக்கு.
ஸோ சூரிய ஹோரை என்பது ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணிலிருந்து ஏழு மணி. இதற்கு அடுத்த ஹோரையை எப்படி கால்குலேட் பண்ணலாம் நான் சிம்பிளாக சொல்லித்தரேன். சூரிய ஓரையில தொடங்கி அதற்கடுத்தது சுக்கிர ஓரை, சுக்கிர ஓரைக்கு அப்புறம் புதன் ஹோரை, புதன் ஹோரைக்கு அப்புறம் வரக்கூடியது சந்திர ஹோரை, சந்திர ஹோரைக்கு அடுத்தது வரக்கூடியது சனி ஹோரை, சனி ஹோரைக்கு அடுத்தது வரக்கூடியது குரு ஹோரை, குரு ஹோரைக்கு அடுத்தது வரக்கூடியது செவ்வாய் ஹோரை. இதை கிழமையில சொன்னா உங்களுக்கு புரியும், ஹோரை கிரகங்கன்னு சொல்றதை விட. அதாவது ஞாயிறு, வெள்ளி, புதன், திங்கள், அதற்கு பிறகு சனி, ஆறாவதாக குரு அதாவது வியாழன், அதற்கப்புறம் ஏழாவதாக செவ்வாய். இந்த ஏழு தான் மாறி மாறி வரும். ஓகேங்களா? சூரிய ஓரையில ஒன்று முதல், அதாவது ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆறு மணிலிருந்து ஏழு மணி சூரிய ஓரைனா, ஏழு மணிலிருந்து எட்டு மணி பார்த்தீங்கன்னா சரியாக சுக்கிர ஓரையாக வரும். எட்டு மணிலிருந்து ஒன்பது மணிக்கு அப்படின்னு நீங்க போனீங்கன்னா அது புதன் ஹோரையாக வரும். இதே சைக்கிள் தான் ஒவ்வொரு நாளும் வரும். அடுத்தது இந்த ஹோரை ஒரு நாளைக்கு எத்தனை முறை வரும்னா இருபத்தி நாலு மணி நேரத்துல ஹோரைகள் நான்கு முறை வரும். உதாரணமாக காலையில ஆறு மணிக்கு அப்படின்னு தொடங்குதுன்னு வைங்க. ஆறு மணிக்கு வர்றதுதான் ஒரு மணிக்கு வரும், ஒரு மணிக்கு வருவது தான் எட்டு மணிக்கு வரும், எட்டு மணிக்கு வருவது தான் அதிகாலை மூணு மணிக்கு வருங்க. புரிஞ்சுதுங்களா? இப்ப ஞாயிற்றுக்கிழமை காலை சூரிய ஹோரை என்பது சரியாக ஆறு மணிலிருந்து ஏழு மணி சூரிய உதயத்தை கால்குலேட் பண்ணி ஒரு பொதுவான சூரிய உதயமாக வச்சு சொல்லக்கூடிய கால்குலேஷன் படி ஆறு மணிலிருந்து ஏழு மணி அந்த நாளோட முதல் ஹோரை. இப்ப ஞாயிற்றுக்கிழமையை பொறுத்தளவுக்கு ஞாயிற்றுக்கிழமையோட முதல் ஹோரைங்கிறது ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்குள்ள சூரிய ஓரைங்க. ஏழு மணிலிருந்து எட்டு மணி அப்படிங்கிறது சுக்கிர ஓரைங்க. எட்டு மணிலிருந்து ஒன்பது மணி அப்படிங்கிறது புதன் ஹோரைங்க. புரிஞ்சுதுங்களா? இதே கால்குலேஷன்ல நீங்க அந்த வாய்ப்பாடை மாற்றி மாற்றி போட்டுக்கொள்ளலாம். புரிஞ்சுதுங்களா? அதன்படியே ஆறு டு ஏழு என்ன வருதோ அதுதான் ஒன்று டு ரெண்டு, ஒன்று டு ரெண்டு என்ன வருதோ அதுதான் எட்டு டு ஒன்பது, எட்டு டு ஒன்பது என்ன வருதோ அதுதான் அதிகாலை மூணு மணிலிருந்து நான்கு மணிக்கு வரும். இதுதான் ஹோரையோட கால்குலேஷன். இது ஹோரையோட கால்குலேஷன் உங்களுக்கு சொல்லி தந்தாச்சு. ஒவ்வொரு ஹோரையின் பலன் என்ன, நான் ஹோரை ரகசியம் என்கின்ற ஒரு ஓலைச்சுவடியிலிருந்து அந்த பாயிண்ட்ஸை எடுத்து உங்களுக்காகவே பதிவு செய்கிறேன். அதை நீங்கள் நோட் பண்ணிக்கங்க. இதுல சுப ஹோரைன்னு சொல்லக்கூடியது மூன்று ஹோரை தான். ஏழு ஹோரைகளை சுப ஹோரை. இந்த சுப ஹோரைகளை எதை வேணாலும் நீங்க தொடங்கலாம். அந்த ஹோரை என்ன அப்படின்னா சுக்கர சுக்கரனுக்கானது, அதற்கப்புறம் புதனுக்கானது. இந்த ரெண்டு ஹோரையை தான் மிக முக்கியமான ஹோரைன்னே சொல்றாங்க. மூன்றுல இந்த ரெண்டு தான் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. காரணம் என்னவென்றால் அந்த ஹோரையில் இருக்கக்கூடிய காரியங்கள் அத்தனையுமே வந்து வெற்றியையும் சக்தியையும் இயல்பாகவே நமக்கு ஏற்படுத்தி தரும் என்பதால். ஸோ இது போ இது போல இப்ப நான் உங்களுக்காக சொல்லக்கூடிய ஹோரை ஒவ்வொரு ஹோரையோட தன்மைகள் என்ன அப்படிங்கிறத நான் பதிவு செய்கிறேன். அதை நீங்கள் வந்து நோட் பண்ணிட்டு அதற்கு தகுந்த மாதிரி பயன்படுத்திக்கங்க. சுபஹோரையை பொறுத்தளவுக்கு சுக்கிரன், புதன், குரு. ஓகேங்களா? அதாவது வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணிலிருந்து ஏழு மணி என்ன வேலை வேணாலும் நீங்கள் செய்யலாம், அதாவது தொடங்கலாம். அதே மாதிரி சரியாக வியாழக்கிழமை காலை ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்கும் நீங்கள் எதை வேண்டுமானாலும் தொடங்கலாம். ஸோ இந்த கால்குலேஷன் படி நீங்கள் இதை தொடங்கி செயல்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்தது சூரிய ஹோரை. சூரிய ஹோரையில் அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள், வழக்கு தொடர்பான விஷயங்களை மேற்கொள்ள சிறப்பானதாக இருக்கும். உங்கள் மேலதிகாரிகளை சந்தித்தல் போன்ற பெரும் முக்கியமான சந்திப்புகளை சந்திக்கக்கூடியதும் உங்களுக்கு மேல பதவியில் இருக்கக்கூடியவங்களை சந்திக்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த நேரத்தில் புதிதாக எந்த அலுவல்களை உடன்பாடுகளையோ செய்வது நல்லதல்ல. சுபகாரியங்கள் செய்யவும் இந்த ஹோரை ஏற்றதல்ல. இந்த ஹோரை நடக்கும் நேரத்தில் பொருள் ஏதேனும் காணாமல் போனால் கிடைப்பது அரிது. அப்படி கிடைக்காமல் போனால் மிகவும் தாமதித்து கிடைக்கா கிடைக்குமானால் மிகவும் தாமதித்து அப்பொருளின் நிறைவு மறைந்தபின் கிழக்கு திசையில் கிடைக்கலாம். இந்த நேரத்தில் உயில் சாசனம் எழுதலாம். இதுதான் சூரிய ஓரையோட சிறப்பு. அரசு துறையில் இருக்கிறவங்க, அரசியலில் இருக்கிறவங்க சூரிய ஓரை அதிகமாக பயன்படுத்திக்கங்க. அந்த நேரத்தில் கோதுமை உணவு எடுத்துக்கொள்வது, கோதுமையை தானம் தருவது, கோதுமையை உணவுகளை பறவைகளுக்கோ மீன்களுக்கோ போடுவது அந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி தரும். சூரிய ஓரையப்ப நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சூரிய நாராயண நமோ நம. நோட் பண்ணி வச்சுக்கங்க, பயன்படுத்திக்கங்க. அதற்கு அடுத்தது சுக்கிர ஹோரை. சகல சுபகாரியங்களும் வீடு, நிலம், வண்டி, வாகன, ஆடை ஆபரணங்கள் வாங்கவும் மிகவும் ஏற்றது. குறிப்பாக பெண்கள் தொடர்பான சகல காரியங்களும் நன்மை ஏற்படும். விவசாயத்திற்கும் பயணங்கள் செய்வதற்கும் நல்லது. இந்த ஹோரையில் காணாம காணாமல் போன பொருள் மேற்கு திசையில் சில நாட்களிலேயே கிடைக்கும். அதாவது வெள்ளிக்கிழமையை பொறுத்தளவுக்கு. ஸோ சுக்கிரனுக்கான மந்திரமாக நீங்க சொல்ல வேண்டியது ஓம் சுக்கிர பகவானே நமோ நம. தயிர் தயிரை தேய்ச்சி குளிப்பதும், தயிர் தானம் தருவதும், கல்லுப்பு தானங்கள் தருவதும், பச்சரிசி அனாத ஆசிரமங்களுக்கு தானங்கள் தருவதும் வெற்றியை ஏற்படுத்தி தரும். மிக முக்கியமாக மருத்துவ துறையில் இருப்பவர்களுக்கும், செல்வம் சார்ந்து பினான்சியல் துறையில் இருப்பாங்க, பேங்கிங் செக்டாரு, நகைக்கடை வைத்திருக்கிறவங்க இந்த பரிகாரங்களை செய்வது வெற்றியை ஏற்படுத்தி தரும். அடுத்தது புதன் ஹோரை. கல்வி மற்றும் எழுத்து தொடர்பான தொடங்குவதற்கு ஆலோசிப்பதற்கு ஏற்ற நேரம். சுபகாரியங்கள் செய்யலாம். நேர்மறையான விஷயங்களை பற்றி பேசவும் முடிக்கவும் இந்த நேரம் உகந்தது. பயணங்கள் மேற்கொள்ளலாம். இந்த ஹோரையில் காணாமல் போன பொருள் காணாமல் போச்சுன்னா அதிக சீக்கிரமாக கிடைக்கும். புதன் ஹோரையை பொறுத்தளவுக்கு புதனை பொறுத்தளவுக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் குபேராய நம. பச்சைப்பயிரை தானம் தருவதும், பச்சைப்பயிரை தேய்த்து குளிப்பதும், பச்சைப்பயிரை உயிரினங்களுக்கு போடுவதும் வெற்றியை ஏற்படுத்தி தரும். மிக முக்கியமாக விற்பனை தொழிலில் இருப்பவங்க, வியாபாரத்தில் இருக்கிறவங்க இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
அடுத்தது சந்திர ஹோரை. வளர்பிறை காலத்தில் சந்திர ஹோரையும் நல்ல ஹோரையாகவே கருதப்படுகிறது. இந்த ஹோரையில் திருமணம், சீமந்தம், குழந்தைகளுக்கு மொட்டையடித்துதல், காது குத்துதல், பெண் பார்த்து பதவி உயர்வு, வேலைக்கு விண்ணப்பிப்பது, வங்கி கணக்கு துவங்குதல் ஆகியவற்றை செய்யலாம். இந்த ஹோரை காலத்தில் எல்லாமும் சுபகாரியங்களையும் செய்யலாம். குறிப்பாக பெண்கள் தொடர்பான காரியங்களுக்கு மிகவும் ஏற்றது. வியாபார விஷயமாகவோ அல்லது புனித யாத்திரைகள் பயணம் செய்ய ஏற்றது. பிறரை சந்திக்கவும் பேசவும் இந்த நேரத்தில் செஞ்சா வெற்றிகள் கிடைக்கும். இந்த ஹோரைகளை காணாமல் போனா நீங்க பொருள் கிடைக்காது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஓம் சந்திர மௌலீஸ்வராய நம என்கின்ற மந்திர ஜபத்தை செய்யலாம். சந்திர ஓரையில வந்து டீச்சிங்ல இருக்கிறவங்க, ஸ்கூல் சார்ந்து இருக்கிறவங்க, பள்ளி கல்லூரியில் இருக்கிறவங்க விரதம் இருப்பது நல்லது. அதாவது திங்கட்கிழமை பச்சரிசி தானம் செய்வது ரொம்ப ரொம்ப நன்மையை ஏற்படுத்தி தரும். சனி ஹோரை. இதில் சனி ஓரை சில காரியங்கள் நன்றான பலனை தரும். கடனை அடைப்பதற்கு ஏற்ற ஓரையாக சனி ஓரையே கருதப்படுகிறது. உதாரணமாக சனி ஓரையில் ஒருவனது தனது கடனை அடைத்தால் அவர் மீண்டும் கடன் வாங்குவதற்கான சூழல் ஏற்படாது என்பது ஜோதிட சாஸ்திர நூல்கள் பல விதங்களில் பதிவு செய்கின்றன. இது பூர்வ ஜென்ம பாவ புண்ணியங்களை பொறுத்து மாறினாலும் உண்மையே. பாத யாத்திரையை செய்வது, நடைபயணம் துவங்குவது, மரக்கன்றுகள் நடுவது, விருட்சங்கள் அமைத்தல், அணைக்கட்டு நிர்மாணிக்கும் பணிகளை துவங்குவது போன்றவை சனி ஹோரைகளை நீங்கள் செய்யலாம். அடுத்தது குரு ஹோரை. சனியை பொறுத்தளவுக்கு பைரவர் வழிபடுங்கள். சனிக்கிழமை அன்று ஊனமுற்றோர்களுக்கு உங்களாலான உதவிகளை செய்யலாம். ஓம் சனீஸ்வர பகவானே நமோ நம அல்லது ஓம் பைரவாய நமோ நம என்கின்ற மந்திர ஜபத்தை ஜபம் செய்யலாம். வியாபாரத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக அன்று காலை ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்குள்ள பெருமாள் கோயில்லையோ நரசிம்மர் கோயில்லையோ பைரவர் கோயில்லையோ போய் விளக்கு போட்டு வழிபடுவது வியாபாரத்தில் வெற்றியை ஏற்படுத்தி தரும். அடுத்தது குரு ஹோரை. எல்லா வகை சுபகாரியங்களுக்கு மிகவும் ஏற்ற நாள். வியாபாரத்தில் வெற்றி பெற விவசாயம் செய்ய நல்லது. ஆடை ஆபரணங்கள் பொருள் வாங்கவும் வீடு மனை வாங்க விற்க ஏற்றது. எதுவும் சட்டத்திற்கு நியாயத்திற்கு புறம்பான காரியமாக இருக்கக்கூடாது. தவறான காரியங்கள் ஒரு குரு ஓரையில செஞ்சீங்கன்னா உடனே தண்டனை கிடைக்கும். இந்த நேரத்தில் காணாமல் போன பொருட்களை பற்றி வெளியில் சொன்னாலே போதும், உடனே கிடைத்துவிடும். அந்த குருநாளான வியாழக்கிழமை அன்னதானங்கள் செய்வது, உண்ணா நோன்பு இருப்பது, மந்திர ஜபங்கள் செய்வது, குருவுக்கு தான தர்மங்களை தருவது, அவரின் ஆசிகளை பெறுவது பெரும் செல்வ செழிப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். ஓம் நர்பவி நர்பவி என்கின்ற மந்திர ஜபத்தை குருநாளில் ஜபம் செய்யுங்கள். கருப்பு கொண்ட கடலை அன்றைய தினத்துல பறவைகளுக்கு போடுவது நன்மையை ஏற்படுத்தி தரும். அடுத்தது செவ்வாய் ஹோரை. செவ்வாய் ஹோரை நிலம் வாங்குவது, விற்பது, அக்ரிமெண்ட் போடுவது, சகோதர பங்காளிகள் பிரச்சனைகள், சொத்து பிரித்தல், உயிரெழுதுவது, இரத்த தானம், உறுப்பு தானம், மருத்துவ உதவிகள் செய்வது இவற்றையெல்லாம் மேற்கொள்ளலாம். இந்த ஹோரையில் ஆயுத பிரயோகத்தை துவங்கினால் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். செவ்வாய் அழிவுக்கு உரிய கிரகம். அதிகாரத்தை பிரயோகம் செய்வது ஒன்றை கட்டுக்குள் கொண்டு வரக்கூடியது செவ்வாய். எந்தவித நல்ல காரியங்களும் செய்ய உகந்த நாளல்ல, நேரமல்ல. இருப்பினும் தெய்வீக தொடர்பான விஷயங்களை, சண்டை சச்சரவுக்கான விஷயங்களை பற்றியே பேசலாம். இருப்பினும் இந்த ஓரையை தவிர்ப்பது நல்லது. இந்த ஓரை நேரத்தில் பொருட்கள் காணாமல் போனால் உடனே முயன்றால் தெற்கு திசையில் கிடைத்துவிடும், தாமதித்தால் கிடைக்காது. ஒரு சிறந்த ஜோதிடர்கள் யாராக இருந்தாலும் சரி, ஆன்மீகத்தில் முழு நம்பிக்கை யாராக இருந்தாலும் சரி, இந்த சொன்ன ஹோரையை மட்டும் சரியாக பயன்படுத்தினால் உங்களை எதிர்க்க எவரும் இருக்க மாட்டார். எதிர்த்தாலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உண்மையாய், நேர்மையாய், நியாயமாக இருந்து பிரபஞ்ச பேராற்றலை நம்பி, குலதெய்வத்தை நம்பி, குருவை நம்பி யார் ஒருவர் ஹோரையை பயன்படுத்துகிறார்களோ அவர்கள் வாழ்வில் தடை ஏற்படாது, வெற்றியே கிடைக்கும். நான் சொன்ன இந்த ஹோரை சூட்சம ரகசியங்களை நீங்க எழுத்துப்பூர்வமாக எழுதி வச்சுட்டு ஒரு பத்து நாள் பயன்படுத்தினீங்கன்னாவே போதும். அதற்கப்புறம் அந்த நாள்ல நேரம் பார்த்தாவே போதும், என்ன ஹோரைன்னு சொல்ல முடியும். அந்த ஹோரையில என்ன செய்யணும்னு உங்களுக்கு தோணும், அதை மட்டும் செய்யுங்க அல்லது செய்யாம இருங்க, வெற்றி அபரிதமாக கிடைக்கும். சித்தர்கள் சொன்ன இந்த சூட்சமமான ரகசியங்களை உங்களுக்கு பகிர்வதற்கு காரணம் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய நம்பிக்கையை அதிகரித்து உங்கள் வாழ்வை செல்வ செழிப்பாய் ஆக்குவதற்காகத்தான். எல்லாம் வல்ல என் குருநாதரான காகபுஜண்டவரின் தெய்வ திருவடிகளுக்கு சரணாகதி அடைந்து இதை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். பயன்படுத்துங்கள். இது போன்ற பல ஆன்மீக சூட்சம ரகசியங்களை தெரிந்து கொள்ள நம்மளோட பயிற்சி வகுப்புகளை நீங்க கலந்து கொள்ளலாம். தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, பெல் பட்டன் பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒவ்வொரு மனிதனும் தெய்வீக நம்பிக்கையோட வாழ்க்கையில சிறப்பாக வருவதற்கு நான் உங்களை வழிநடத்துகிறேன். என்னை வந்து சந்தியுங்கள். வாழ்வு வளம் பெற்றே தீரும். மீண்டும் ஒரு அற்புத ஆன்மீக அதிர்வலைகளை தரக்கூடிய அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நல்லதை சிந்தியுங்கள், நல்லது நிச்சயமாய் ஏற்படும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம்.